விஷ்ணுஸஹஸ்ரநாமத்தில் 8வது ஸ்லோகத்தை பார்ப்போம். ஈசான பிராணத பிராணோ ஜேஷ்ட சிரேஷ்ட பிரஜாபதி ஹிரண்யகர்ப்போ பூகர்ப்போ மாதவோ மதுசூதனஹ. இதுதான் ஶ்லோகம். ஈசானஹா, ஈசானஹான்னா என்ன அர்த்தம்னு கேட்டால் எல்லாவற்றையும் அடக்கி வைப்பதற்கான எல்லா குணங்களையும் அதிகாரத்தையும் உடையவர் ஈசானஹா. ஈசானத்தை உடையவர் ஈஸ்வரர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. புரியல? ஈசானஹா மீன்ஸ் எல்லாவற்றையும் அடக்கி ஆள்வதற்கான எல்லா தகுதிகளையும் உடையவரானதனால் ஈசானஹா. ஈசான பிராணதகா, தகான கொடுப்பவர், பிராணதகா உயிரை கொடுப்பவர்னு சாதாரண அர்த்தம். அவர் உயிர்களை நடத்துகிறவர்னு பிரிவா அர்த்தம் பண்ணியிருக்கா. பிராணான் ததாதி சேஷ்டயதி தீ வா பிராணதகா, உயிரை கொடுத்து உயிர்களை வழிநடத்துபவராதனால் இவர் பிராணதகா அப்படின்னு. ஈசான பிராணத பிராணகா, அவரே உயிரானவர், உயிருக்கும் உயிரானவர். பிராணஸ்ய பிராணஹா அப்படின்னு ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்குது கேன உபநிஷயத்தில். உயிரின் உயிர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. பிராணஹா ஈசான பிராணத பிராணோ ஜேஷ்டஹா சிரேஷ்டஹா. ஜேஷ்டன்னா புரியும், மூத்தவன் அர்த்தம். சிரேஷ்டஹான்னா உத்தமமானவர்னு அர்த்தம். ரெண்டு திருநாமத்தையும் சேர்த்து சொல்கிறேன்னா பிரம்மசூத்திரத்தில் ஒரு ரெஃபரன்ஸ் இருக்குது. ஜேஷ்டஹா எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பதனால் ஜேஷ்டன், மூத்தவன். எல்லாவற்றிலும் விட சிறந்தவனாக இருப்பதனால் சிரேஷ்டன். புரிய? சிறந்தவன் சிரேஷ்டன், மூத்தவன் ஜேஷ்டன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெறும் மூத்தவனாக இருந்தால் மட்டும் போதாது, உத்தமனாகவும் இருக்க வேண்டும்ங்கிறதெல்லாம் நமக்கு புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதில். புரிஞ்சுக்கலாம்? ஸோ ஜேஷ்டா சிரேஷ்டா பிரஜாபதிஹி, உயிர் தொகுதிகளுக்கு அவன் தலைவராக இருக்கிறார். எல்லா உயிரினங்களுக்கும் தலைவனாக இருப்பதனால் பிரஜாபதிஹி. ஹிரண்ய கர்ப்பகா, பொன்மயமான பிரம்மாண்டத்தினுள் பிரம்மரூபியாக உரைபவர் அப்படின்னு ஒரு அர்த்தம். அல்லது ஹிரண்ய கர்ப்பர் எனப்படும் பிரம்மாவுக்கும் ஆத்மாவாக இளங்குவதால் ஹிரண்ய கர்ப்பர், இப்படி ஒரு அர்த்தம். பராசரப்பட்டர் என்ன சொல்கிறார் பாருங்க. குற்றமற்ற சுத்த சத்துவமே சத்துவகுணமே ஹிரண்யம் எனப்படுவது, அதுவே பரமபதம். ஆர் பரமபதத்தில் உரைபவர் ஹிரண்ய கர்ப்பகா. ஹிரண்யத்தை இவர் என்ன சொல்கிறார்? பரமபதம்னு சொல்கிறார். பரமபதத்தில் இருப்பதனால இவருக்கு பேர் ஹிரண்ய கர்ப்பகா. பூகர்ப்பகா, பூமியை தன் வயிற்றில் வைத்து காப்பாற்றுவதால் இவர் பூகர்பகா. பிரளய காலத்தில் இவர் வயிற்றில் வைத்து இந்த உலகத்தையும் உயிர்களையும் காப்பதனால் பூகர்பகா. மாதவகா சாதாரண அர்த்தம் லக்ஷ்மியின் கணவன், லக்ஷ்மியின் பதியாக இருப்பவர் மா எனப்படும் திருவின் தவகா நாயகன். அல்லது மது வித்தையால் உணர்வதற்குரியவராகையால் மாதவர். அவசரமாக இருந்தால் சொல்லுங்க, ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம், மௌனத்தாலும் தியானத்தாலும் யோகத்தினால் உணர்தற்குரியவர் மாதவன். இந்த மாதவன் தான் நம் உள்ளே இருக்கிறார். நாம் செய்வதையெல்லாம் கவனித்து கொண்டும் நாம் செய்வதற்கெல்லாம் அனுமதி அளித்து கொண்டும் அவற்றை அனுபவித்து கொண்டும் இருக்கிறார்னு சொல்லுவா மாதவகா. ஸோ சாதாரண அர்த்தம் லக்ஷ்மியின் பதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை, மௌனத்தாலும் தியானத்தாலும் உணரப்படுகிற அவர் நம் உள்ளே இருந்து நாம் செய்பவையெல்லாம் கவனித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற அர்த்தத்தை கூட நீங்கள் பண்ணிக்கணும். மாதவகா. மதுசூதனஹா, மது என்கிற அரசனை கொன்றவர். இது ஞாபகம் வச்சுக்கோங்க, மது என்கிற அரசனை கொன்றவர். உண்மையாக யோஜனை பண்ணால் நம்முடைய எண்ணத்தில் எல்லாமே கூட நிறைய அரக்கர்கள் இருக்கிறார். காமம், குரோதம், லோபம் நிறைய இருக்குது. இன்னும் பல சொல்ல முடியாத பல விஷயங்கள்லாம் இருக்குது. இவற்றையெல்லாமும் கூட நாம் மது என்கிற அரக்கனுக்கு ஒப்பாக சொல்லலாம். அது மாதிரியாக நம் உள்ளத்திலே உள்ள அரக்கர்களையும் அழிப்பவன் அதனால் மதுசூதனன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதுதான் 8வது ஶ்லோகம். ஸ்லோகத்தை திரும்பி படிக்கிறேன். ஈசான பிராணத பிராணோ ஜேஷ்ட சிரேஷ்ட பிரஜாபதி இரண்யகர்ப்போ பூகர்ப்போ மாதவோ மதுசூதனஹ. ஓம் நமோ நாராயணாய.